அல்லேலூயா. உன்கிட்ட கொடுத்த சின்ன பொறுப்புல நீ உண்மையா இருந்து பாரு, கர்த்தர் உன்னை உயர்த்துவார், உன்னை மேன்மைப்படுத்துவார், உன்னை ஆசீர்வதிப்பார். எத்தனை பேருக்கு புரியுதுன்னு எனக்கு தெரியல. அல்லேலூயா. நீ பகலெல்லாம் கஷ்டப்பட்டு வந்தாலும் ராத்திரியில கொண்டு போய் உனக்கான கணக்கை நீ சரியாக ஒப்புவிக்கும் பொழுது கர்த்தர் உன்னை ஒரு உயர்ந்த ஸ்தானத்திலே வைத்திருக்கிறார், உன்னை மேன்மையான இடத்திலே வைத்திருக்கிறார். ராஜாதி ராஜாவாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாரநாதாவாக வருவார். வரப்போகும் பொழுது நீ உன்னை குறித்தும் உன் சந்ததியை குறித்தும் சரியான சாட்சியை கணக்கை கொண்டு போய் கர்த்தரிடத்திலே நீ ஒப்புவிக்கும் பொழுது என் தேவன் உன்னை கண்டு பெருமைப்படுவார். உன்னை அழைத்த அழைப்பு நிறைவேறும். எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சு? அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்க.
கரவலாடுகளின் பின்னாக திரிந்த அவனை,
கரவலாடுகளின் பின்னாலே திரிந்த அவனை
தம்முடைய ஜனமாகிய யாக்கோபையும்
தம்முடைய ஜனமாகிய யாக்கோபையும்
தம்முடைய சுதந்திரமாகிய இஸ்ரவேலை மேய்ப்பதற்காக அழைத்துக் கொண்டு வந்தார்.
தம்முடைய சுதந்திரமான இஸ்ரவேலை மேய்ப்பதற்கும் அவனை அழைத்துக் கொண்டு போனார்.
இவன் அவர்களை தன் இருதயத்தின் உண்மையின்படியே மேய்த்து.
இவன் அவர்களை தன்னுடைய இருதயத்தின் உண்மையின்படி. அல்லேலூயா. அவனுக்குள்ள ஒரு நல்ல கேரக்டரியா. அல்லேலூயா. அவனுக்குள்ள சுத்த மனசாட்சியா. அவனுக்குள்ளார ஆடுகளுக்கு பின்னாடி அலைஞ்சு அலைஞ்சு ஒரு ஆடு கொஞ்சம் சல்லி ஆடாதான் இருக்கும். ஒரு ஆடு சொன்ன பேச்சு கேட்காம அங்கிட்டு திரியும், இன்னொரு ஆடு இங்கிட்டு எட்டி குதிச்சு அடுத்த வயல்ல மேயும், என்னென்னமோ செய்யும். எல்லா ஆடுகளையும் பராமரிச்சு பாதுகாத்து அதை சகிப்புத்தன்மையோட பொறுமையா இருந்தனால. அல்லேலூயா. உனக்கு ஆடு மேய்க்கிறப்ப தான் பொறுமை வரும். எத்தனை பேருக்கு புரியுது? நீ கஷ்டப்பட்டு உன்னைய இந்த சமூகம் மதிக்காத ஒரு வேலையில நம்மளை போட்டாங்களே போஸ்டிங்ல, பரவாயில்ல, அந்த இடத்துல தான் கர்த்தர் உனக்கு உன்னை கற்றுக் கொடுக்கிறாரு. அல்லேலூயா. எல்லாரும் புறக்கணிக்கப்பட்ட ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு நானு, கவலைப்படாத, அதுலதான் கர்த்தர் உனக்கு ஒரு விசேஷித்த ஞானத்தை தருகிறார். அல்லேலூயா. அதுதான் உனக்கு ட்ரைனிங் பீரியட். அதுல நீ சரியா நடந்துட்டேன்னா, அந்த வேலையை மனரம்யமா செஞ்சுட்டேன்னா, நான் இப்பொழுது சிறுமையும் எளிமையுமானவனா இருக்கிறேன் ஆண்டவரே, கவலைப்படாத. அதை நீ மனரம்யமா அந்த ஓட்டத்தை நீ ஓட ஆரம்பிச்சுட்டேன்னா வாழ்க்கை சிறப்பாகும். ஆண்டவருடைய திட்டம் அதுல நிறைவேறும். நீ உன்னை பக்குவப்படுத்தி கொள்ளுவ. உனக்கு விசேஷித்த ஞானத்தை கிருபையும் கர்த்தர் தந்துருவாரு. உன்னை உயர்ந்த இடத்துல கொண்டு போய் வைக்கும் பொழுது இப்பொழுது இருக்கக்கூடிய அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய இந்த காரியத்திலிருந்து நிறைய ஞானமுள்ள காரியங்களை நீ பெற்றுக் கொள்ளுவ.
அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஆடுகளுக்கு பின்பதாக இருந்த தாவீதை கர்த்தர் தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்ட தாவீது என்ன செய்கிறான்? யூத கோத்திரத்தின் மேலே ஆண்டவர் கண்ணோக்கமாய் இருந்து ஆடுகளுக்கு பின்பதாக தெரிந்த தாவீதை எழுப்பி உன் குடும்பத்தில் இருந்துதான் கிறிஸ்து பிறக்கணும்னு சொல்லி ஆண்டவர் ஒரு முன்குறிப்பை உண்டாக்கி வைத்த என் தேவனாகிய கர்த்தர் என்ன செய்கிறார்? தாவீது தன்னை கர்த்தருக்குள் எப்படி பேணி காத்துக் கொள்ளுகிறார்? வாசிப்போம் அவனுடைய வாழ்க்கை பிரயாணத்தினுடைய சாட்சிகளை. 2 சாமுவேல் வாசிங்க. 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 16 வசனம். 2 சாமுவேல் 7:16.
உன் வீடும் உன் ராஜ்யமும்
உன் வீடும் உன் ராஜ்யமும்
என்றென்றைக்கும் உனக்கு முன்பாக ஸ்திரப்பட்டிருக்கும்.
என்றென்றைக்கு உனக்கு முன்பதாக ஸ்திரப்பட்டிருக்க. கரங்களை தட்டி. எஸ், எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஆடுகளுக்கு பின்பதாக தெரிந்த மனுஷனை கர்த்தர் தெரிந்து கொண்டு அவனை ராஜாவாக்கி விட்டார். ராஜாவாக்கின பொழுது ஆண்டவர் அவனுக்கு கொடுத்த ஒரு முதல் வாக்குத்தத்தம் என்ன வாக்குத்தத்தம்? மீண்டும் வாசிங்க அந்த வசனத்தை.
உன் வீடும் உன் ராஜ்யமும்
உன் வீடும் உன் ராஜ்யமும்
என்றென்றைக்கும் உனக்கு முன்பாக ஸ்திரப்பட்டிருக்கும்.
என்றென்றைக்கு உனக்கு முன்பதாக ஸ்திரப்பட்டிருக்கும்.
உன் ராஜசனம் என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும் என்கிறார்.
உன் ராஜசனம் என்றென்றைக்கு நிலை பெற்றிருக்கும் என்றார். கரங்களை தட்டி உன்னை கர்த்தர் உயர்த்தி மேன்மைப்படுத்தும் பொழுது அதை நிலைநாட்டி வைப்பார். அது எந்த இடத்திலும் விழுந்து போகாது. அல்லேலூயா, அல்லேலூயா. 15ஆம் வசனத்தை வாசிங்க.
உனக்கு முன்பாக நான் தள்ளிவிட்ட சவுலிடத்திலிருந்து
உனக்கு முன்பதாக நான் தள்ளிவிட்ட சவுலின் இடத்திலிருந்து
என் கிருபையை விலக்கினது போல
என் கிருபையை விலக்கினது போல நான் அவனை விட்டு விலக்க மாட்டேன்.
அவனை விட்டு விலக்க மாட்டேன்.
கரங்களை தட்டி. அழைச்ச அழைப்பு கிருபை வரமும் மாறாதது. தாவீதை அழைத்தார். தாவீதுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை சொன்னார். என்ன சொன்னார்? நான் உனக்கு முன்னாடி இருந்த சவுலை என்னுடைய சமூகத்திலிருந்து விலக்கி விட்டது போல நான் உன்னையும் உன் சந்ததியையும் உன்னை என்ன நான் வச்சிருக்கிற கிருபையை எடுக்கவே மாட்டேன் என்று கர்த்தர் கட்டளையிட்டார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு வாக்குத்தத்தத்தை தாவீதுக்கு கொடுத்தது மாத்திரமல்ல, அவனுக்கு ஒரு உத்தரவாதத்தையும் கொடுத்து, உனக்கு முன்னாடி இருந்த ஆட்கள் இப்படியெல்லாம் மோசம் போனார்கள், எனக்கு பிரியமில்லாமல் செய்து விட்டார்கள், ஆனபடினால உன் மேல நான் ரொம்ப கரிசனையா இருக்கிறேன், உன் சந்ததி மேல கரிசனையா இருக்கிறேன், அவன் மேல அந்த கிருபையை எடுத்து போட்டேன், ஆனா உன் மேல இருக்கிற கிருபையை எடுக்க மாட்டேன் சொன்ன ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டான். என்ன நடந்தது வாசிங்க. 2 சாமுவேலின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலிருந்து 9ஆம் வசனம் வரை.
அப்பொழுது தாவீதை நோக்கி,
அப்பொழுது நாத்தான் என்கிறதான தீர்க்கதரிசி தாவீதை நோக்கி, எதுக்கு இந்த வார்த்தையை சொல்றான்?
நீயே அந்த மனுஷன்.
ஆட்டுக்கு பின்னாடி தெரிஞ்சான், தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியான நாள் முதலே நீர் என்னை ஆதரித்து வந்தீர். என்னை வேண்டாம் வெறுப்பா பெத்துட்டாங்க, என்னை உதவாக்கறன்னு சொல்லிட்டாங்க. நான் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன், படிக்கல, பெரிய பதவி இல்லை, என்னை யாரும் மதிக்கல. ஆனாலும் கர்த்தர் உன்னை ராஜாவாக்கினார். தகப்பனும் தாய் என்னை மறந்தான், நீர் என்னை மறக்கல, ஆனாலும் கர்த்தர் உன்னை ராஜாவாக்கினார். உனக்கு முன்னாடி இருந்த சவுலை நான் விளக்கினது போல உன்னை நான் விளக்க மாட்டேன். உன் வீடும் உன்னுடைய ராஜ்யமும் என்றென்றைக்கு ஸ்திரப்பட்டு இருக்கும். வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டான். பெற்றுக்கொண்ட தாவீது இப்பொழுது ஒரு தீர்க்கதரிசியினாலே, ஒரு ஊழியக்காரனாலே அங்கே கடிந்து கொள்ளப்படுகிறான். நீயே அந்த மனுஷன், நீயே அந்த நபர், உன்னாலதான் தேசத்திலே, உன்னாலதான் குடும்பத்திலே, உன்னாலதான் தேவ திட்டம், உன்னாலதான் தேவ சித்தம் தடைபடுகிறது, தடைபடுகிறது, தடைபடுகிறது. இப்ப நாத்தான் தீர்க்கதரிசி சொல்லுகிறான். வாசிங்க முதலிருந்து.
அப்பொழுது நாத்தான் தாவீதை நோக்கி,
அப்பொழுது நாத்தான் தீர்க்கதரிசி தாவீதை நோக்கி, நீயே அந்த மனுஷன்.
நீயே அந்த மனுஷன்.
என்னையா செஞ்ச? என்ன செய்தான் தாவீது? புழுதியிலும் குப்பையிலும் கிடந்த மனுஷனை தூக்கி எடுத்து கோபுரத்தில் உட்கார வைத்தாரே, என்ன செய்தான் தாவீது? நீயே அந்த மனுஷன். தேவ திட்டம் நிறைவேறுவதற்கு தடையா இருக்கக்கூடிய தேவனுடைய பிள்ளையே, உன் குடும்பம் முன்னேறாம இருக்கிறதற்கு நீயே, சபை வளராமல் போனதற்கு நீயே, நீ நடத்துகிற கம்பெனி வளராமல் போனதற்கு நீயே. என்ன நடந்தது? வாசிங்க.
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால்,
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால்,
நான் உன்னை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணி
நான் உன்னை இஸ்ரவேலிலே ராஜாவாக அபிஷேகம் பண்ணி
உன்னை சவுலின் கைக்கு தப்புவித்து
உன்னை சவுலுடைய கைக்கு தப்ப வைத்து
உன் ஆண்டவனுடைய வீட்டை உனக்கு கொடுத்து.
உன் ஆண்டவனுடைய வீடு, என்ன வீடு, என்ன வீடு? நீ சவுலுக்கிட்ட போய் அவனோட மக மேல ஆளு நல்ல பியூட்டி பார்லர் எல்லாம் போய் கொழு கொழுன்னு இருக்காளேன்னு சொல்லி அவளை நீ ஓரக்கண்ணில் சைட் அடிச்சு இந்த கோலியாத்தை கொண்டா என்ன தருவாங்கன்னு கேட்டு அவன் மேல லவ்ஸ் ஆகி அவன் மேல உள்ள லவ்ல கோலியாத்தையே கொண்டு விட்டான். பராக்கிரமசாலி. அல்லேலூயா. அப்படியே இம்ப்ரெஸ் ஆகி லவ் பண்ணி அந்த ஆண்டவனுடைய வீட்டுல, சவுலுடைய வீட்டுல ஒரு டிரைவராவது வேலை கிடைச்சா நல்லா இருக்கும். நீங்க அப்பைக்கப்ப ஆக்டிங் டிரைவரா கூப்பிடுறீங்க, நான் நிரந்தரமா உங்க வீட்டுக்கே டிரைவரா வந்துடுறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படி சொல்லி அங்கேயே வேலைக்கு சேர்ந்து அங்கேயே இருந்து அங்கேயே மகளை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணி அந்த சவுலை பார்க்கும் பொழுதெல்லாம் நீர் எனக்கு ஆண்டவன், எனக்கு வாழ்க்கை பிச்சைப்பட்டவர், நீ ஆண்டவனா பார்த்திய சவுல் அவனையே தள்ளிவிட்டு உன்னையவே அந்த ஸ்தானத்துல கொண்டு வந்து வச்சு உன்னை மேன்மைப்படுத்தி வைத்திருந்தேனே. வாசிங்க.
உன் ஆண்டவனுடைய ஸ்திரீகளையும் உன் மடியிலே தந்து இஸ்ரவேல் வம்சத்தையும் யூதா வம்சத்தையும் உனக்கு கையளித்தேன்.
ஸ்திரீகளையும் உன் மடியிலே தந்து இஸ்ரவேல் வம்சத்தையும் உனக்கு கையெழுத்து.
இது போதாதிருந்தால் இன்னும் உனக்கு வேண்டியதை தருவேன்.
இது போதாது இருந்தால் இன்னும் வேண்டியதை தந்திருப்பேன். எந்த விஷயத்துல? எந்த விஷயத்துல? எந்த விஷயத்துல? தேவையில்லாம பத்சேபாள் மேல நீ ஆசை வைத்து உப்பரிகையின் மேல. வேதம் சொல்லுகிறது, ஜனங்கள் எல்லாரும் யுத்தத்துக்கு போயிருந்தாங்க. ஜனங்கள் எல்லாரும் யுத்தத்துக்கு போயிருந்தாங்க. ராஜாவோ ரொம்ப டயர்டா இருக்குன்னு வீட்டுல படுத்துட்டாரு. புரிஞ்சுக்கங்க, எல்லாரும் வீட்டுல எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்க. வீட்டுல எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்க. பிள்ளை காய்ச்சல் அடிக்குதுன்னு வீட்டுல படுத்துருச்சு. எச்சரிக்கையாரு. வீட்டுல எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்க. பிள்ளை ஆபீஸுக்கு போகணும். பிள்ளை சொல்லுது, ஒரு மாதிரி டயர்டா இருக்கு, நான் இன்னைக்கு ஒரு நாளைக்கு லீவு போட்டுறேன் சொல்லுது. எச்சரிக்கையாரு. எல்லாரும் யுத்தத்துக்கு போனார்கள். ராஜா ரொம்ப டயர்டா இருக்கு, ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கிறேன், இன்னைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து கொஞ்சம் ஒரு தூக்கத்தை போட்டு கொஞ்சம் எண்ணெய் கிண்ண தேய்ச்சி நல்லா குளிச்சு ஃப்ரெஷ்ஷாக ஆயிட்டேன்னா நாளைக்கு காலையில வந்து யுத்த களத்துல நின்று எதிரிகளை பார்த்து டமால்னு சுட்டு எல்லாத்தையும் வீழ்த்தி உடனே ஜெயத்தை பெற்றுக்கொண்டு வந்துடலாம். பிள்ளை டயர்டா இருக்குன்னு வீட்டுல இருக்குன்னா, புருஷன் டயர்டா இருக்குன்னு வீட்டுல இருக்குன்னா, பொண்டாட்டி டயர்டா இருக்குன்னு வீட்டுல இருக்கான்னா எனக்கு தெரியாது. நான் உங்களை சொல்லல, தாவீதை சொல்றேன். அண்ணன் ரெஸ்ட போட்டு லீவை போட்டாரு. கொஞ்சம் அப்படியே வாக்கிங் போலான்னு போனாரு. போன இடத்துல பக்கத்து வீட்டு பாத்ரூமை இவர் பார்த்தாரோ இல்லையோ, திடீர்னு அங்க இருந்து ஏதோ ஒண்ண பார்த்துட்டாரு.
நடந்த சம்பவம், பத்சேபாளிடத்திலே சிநேகம் கொண்டான், ஆசை வைத்தான். நடந்த சம்பவம், பத்சேபாளுடைய கணவனை போட்டு தள்ளிட்டாங்க. கள்ளக்காதலுக்கு கொலை நடக்கிறது இப்ப உள்ள செய்தி அல்ல, அப்ப இருந்தே அதான் செய்தி. அல்லேலூயா, அல்லேலூயா. என்ன சொல்ல மாட்டீங்க? எல்லாம் பாதிப்படைஞ்சிருப்பாங்களோ? அல்லேலூயா. அப்பயே போட்டாங்க. இப்ப ஆண்டவர் அது நிமித்தம் கோபம் கொண்டு பத்சேபாளுடைய கணவன் இருக்கானே உரியா, ரொம்ப வைராக்கியமானவன். வேதத்தில் அவனை பாரு, எஜமானனுக்கு உண்மையான ஒரு மனுஷனை பார்க்க முடியாது. அவன் சொல்றான், கர்த்தருடைய பெட்டி பாளையத்தில் இருக்கும் பொழுது நான் எப்படி எங்க வீட்டுக்கு போறது? இல்லை, நான் யுத்த களத்துல போய் ஆண்டவருக்காக நிற்பேன். அல்லேலூயா. இத்தனைக்கு அவன் இஸ்ரவேலன் அல்ல, யூதன் அல்ல, ஒரு புறஜாதியான். அவன் கர்த்தருடைய பெட்டியின் மீது வைராக்கியமாயிருந்தான். எனக்கு அருமையான கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த உரியா தேவனுக்கு முன்பதாக சாட்சி உள்ளவனாயிருந்தபடியினாலே, உரியாவினுடைய இரத்தத்தை இவன் சிந்தினபடியினாலே நாத்தான் தீர்க்கதரிசி வந்து சொல்லுகிறான், நீயே அந்த மனுஷன். இப்ப அந்த கடைசி வசனத்தை வாசிங்க.
உன் ஆண்டவனுடைய வீட்டை உனக்கு கொடுத்து,
உன் ஆண்டவனுடைய வீட்டை உனக்கு கொடுத்து,
உன் ஆண்டவனுடைய ஸ்திரீகளையும் உன் மடியிலே தந்து,
எத்தனை பெண்களை உனக்கு திருமணம் செய்யணுமோ செஞ்சிக்கன்னு சொல்லி இஸ்ரவேல் வம்சத்தையும் உனக்கு கையளித்தேன்.
இஸ்ரவேல் வம்சத்தையும் யூதா வம்சத்தையும் உனக்கு கையளித்தேன். இது போதாதென்றால் இன்னும் உனக்கு வேண்டியது தருவேன்.
இது வேண்டான்னு சொல்லி இருந்தா, இது வேண்டான்னு சொல்லியிருந்தா, இன்னும் எனக்கு 4 மகாராணி வேணும்னு சொல்லியிருந்தா உனக்கு கல்யாணம் கூட கட்டி வச்சிருப்பேனடா. நீ இப்படி குற்றம் இல்லாத ரத்தத்தை சிந்தி விட்டாயே, சிந்தி விட்டாயே. வாசிங்க.
கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பான இந்த காரியத்தை செய்து
கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பான இந்த காரியத்தை நீ செய்து
அவருடைய வார்த்தையை நீ அசட்டை பண்ணினது என்ன?
அவருடைய வார்த்தையை நீ அசட்டை பண்ணினபடியால். ஏன் ஏன் நீங்க கீழே வாசிக்கலாம். கர்த்தர் அவனுக்கு பிறந்த பிள்ளையை அவலட்சணமும் கேவலமுமாயிருந்தது. கர்த்தர் அந்த பிள்ளையை அடித்தார். அவன் நிறைய பாடுகளை பட்டான். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அதுவல்ல எனக்கு பிரசங்கம். ஒருவன் தேவனுடைய திட்டத்துக்கும் சித்தத்துக்கும் நேராக கடந்து செல்லும் பொழுது அவனுடைய வாழ்க்கையில தேவையில்லாத குழப்பங்களும் போராட்டங்களும் வருகிறது. வரும் பொழுது தேவன் அவன் மேலே வைத்திருக்கக்கூடிய நோக்கம் தடைபடுகிறது. கடைசி அந்த பத்சேபாளிடத்திலே பெற்ற பிள்ளைதான் ராஜாவாச்சு, அது வேற.
ஆனாலும் தற்காலிகமா ஒரு பிரேக் டவுன், தற்காலிகமா உன்னுடைய வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் ஒரு ஸ்தம்பிக்கப்படுது, தற்காலிகமா ஏதோ ஒரு காரியம் உன் வாழ்க்கை பிரயாணத்துல தடைபடுது. அதுக்கு என்ன காரணம்? இன்றைக்கே நீ நிதானித்து அதை அறிந்து கொள்வாயானால், அதிலிருந்து உன்னை நீ பரிசுத்தம் பண்ணிக் கொள்வாயானால், ஆண்டவர் ஒருவேளை உனக்காக இரக்கம் பாராட்ட என் தேவனாகிய கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார்.